ஒரு புரிதல் இல்லை. ஆணவ கொலை பற்றி ஒரு புரிதல் இல்லை. அடுத்த வியாழக்கிழமை உங்களுக்கு அதை பற்றி உங்களுக்கு புரிய வைக்கிறோம்.
ஐடி ஊழியர் கவின்குமார் ஆணவ படுகொலை செய்யப்பட்டது குறித்த கேள்விக்கு பாமக நிறுவனர் Ramadoss கருத்து தெரிவித்துள்ளார்.
இல்லை, நாலாவது அணி, அஞ்சாவது அணி, ஆறாவது அணி கூட இருக்கும். ஏன் மூணோட நிறுத்திக்கிறீங்க?
டிஜிபிட்ட மனு கொடுத்துருக்கீங்க, உள்துறை செயலர்கிட்ட கொடுத்துருக்கீங்க, தமிழக அரசு திருப்தியாக நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
எதுக்கு?
நடைப்பயணம் குறித்து நடைப்பயணம்
நடைபயணம் அதான் கொடுத்துருக்குறோம், அவ்வளோதான்.
நடவடிக்கை திருப்தியாக இருக்கு.
அதான் கொடுத்துருக்குறோம், அவங்க நடைபெறும். அது நடவடிக்கை எடுக்கலை.
2 மாதமா உங்க சமூக வலைதளம் முடங்கியே இருக்கு. அதுக்கு அடுத்த கட்டமா என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? சமூக வலைதளம், உங்களுடைய சமூக வலைதளம் முடங்கியே இருக்கு. சமூக வலைதளம்
ட்விட்டர்லாம் முடங்கி இருக்குது, அது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு?
அதான் அதுக்கும் சட்டப்படி என்ன செய்யணுமோ அது செய்துட்டு
ஏன் பிரதமர் மோடி கங்கை கொண்ட பஸ் வந்து போயிருக்காரு. அடுத்த கட்டமா அடுத்த மாதம் வர இருக்காரு. தேர்தல் வர நேரத்தினுடைய வருகை இருக்கு, எப்படி பாக்குறீங்க?
என்ன சொல்கிறாரு?
பிரதமர் மோடிக்கு வந்து போனார், அடுத்த மாதமும் தொடர்ந்து வர இருக்கிறார் தமிழகத்துக்கு. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் பிரதமர் மோடியின் அடிக்கடி தமிழக வருகை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், தேர்தல் பிரச்சாரத்துக்கு வருவார். தேர்தல் நெருங்கி கொண்டதுனால வருவார், அடிக்கடி வருவார். அது நல்லது தானே.
ராஜராஜ சோழனுக்கு சிலை அமைக்கணுன்றது வந்து சொல்லியிருக்கிறார் மோடி. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன ஐயா?
ராஜராஜன்
ராஜேந்திர சோழனுக்கு ராஜராஜ சோழனுக்கு சிலை அமைக்கணும் அப்படின்னு சொல்லி அமைக்கணும் அப்படின்னு இருக்காங்க.
சிலை வைக்கணும், சிலை அமைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
பிரதமர் சொல்லியிருக்காரு.
பிரதமர் அறிவிச்சிருக்கிறாரு அந்த கூட்டத்துல.
நல்ல முடியும், வரவேற்கிறோம். போதுமா?
இப்போ தமிழகத்தில் வந்து ஆணவ கொலையும் கொலை கொள்ளை சம்பவங்களும் தொடர்ந்து அதிகரித்து வருது. இதை எப்படி பார்க்குறீங்க? தடுக்க முடியாமல் போலீசார் திணறி வராங்க, அதை பார்க்குறீங்க?
அது நான் சரியாக எனக்கு அதை பற்றி ஒரு புரிதல் இல்லை. ஆணவ கொலை பற்றி ஒரு புரிதல் இல்லை. அடுத்த வியாழக்கிழமை உங்களுக்கு அதை பற்றி உங்களுக்கு புரிய வைக்கிறோம். சரி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.